அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை என்று சொல்லுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர், அவர்கள் உம் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்கு உரியவை. கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர்கள் நடந்து கடந்தார்கள். ஆங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம். அவர் தமது வலிமையால் என்றென்றும் அரசாள்கின்றார். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய வணக்கமும் வாழ்த்துக்களும். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க திருப்பாடல் ஆசிரியர் வழியாக உங்களோடு இணைந்த நானும் ஜெபிக்கின்றேன். இன்று நம்முடைய தியானத்திற்கு திருப்பாடல் அறுபத்தி ஆறு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலில் ஒன்றிலிருந்து இருபது வசனங்கள். இன்றைய நாளில் நாம் ஒன்றிலிருந்து ஏழாவது வசனம் வரையில் சிந்திக்க இருக்கின்றோம்.
திருப்பாடல் அறுபத்தி ஆறு இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்றிலிருந்து பத்து வசனங்கள் வரையில் குழுவாக, சபையாக, திருச்சபையாக இணைந்து நாம் ஜெபிக்க வேண்டும், இணைந்து நாம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும் என்பதுதான் முதல் பகுதி. இரண்டாவது பகுதி தனிமையாக ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அவருடைய மேன்மையை பாட வேண்டும் என்பதுதான் இரண்டாவது பகுதியாக இருக்கின்றது. இன்றைய நாளில் நாம் முதல் பகுதியை பார்ப்போம். முதல் வசனத்திலே திருப்பாடல் ஆசிரியர் அருமையாக கூறுகிறார், ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள், புகழ்ந்து பாடுங்கள், அவரை மேன்மைப்படுத்துங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் செய்த நன்மையை நினைத்து பார்த்து அவரை போற்றி புகழவும், அவரை மேன்மைப்படுத்தவும், அவரை ஆர்ப்பரிக்கவும் நாம் தகுதியுள்ளாக இருக்க வேண்டும் என்பதுதான். நம்முடைய புகழ்ச்சியால் ஆண்டவரை நாம் உயர்த்துகிறோம் என்ற ஒரு கருத்து இருந்தாலும் அது நம்முடைய கடமையாகும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் அவர் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்துகிறார் என்றால் அது மிகையாகாது. இன்றைய வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆறாவது வசனத்தில் கடலை உலர்தரையாக மாற்றுகிறார், யோர்தான் நதிக்கரையை கடக்கச் செய்கிறார். ஒரு அற்புதமான நிகழ்வு. அன்று மோயிசன் இஸ்ராயல் மக்களை எகிப்திலிருந்து வழிநடத்துகின்ற போது செங்கடல் இரண்டாக பிளந்ததாகவும் உலர்ந்த தரை ஏற்பட்டதாகவும் அந்த உலர்ந்த தரையிலே அந்த மக்கள் கடந்து வருகிறார்கள். அதே போல யோர்தான் ஆற்றை கடக்கின்ற போதும் அந்த நிகழ்வு நிகழ்ந்தது என்று நாம் பார்க்கின்றோம். இவையெல்லாம் எதை குறிக்கின்றது? அன்று இஸ்ராயல் மக்களை மட்டுமல்ல, நாம் ஒவ்வொருவரையும் சிறப்பான விதத்தில் நம் குடும்பத்தாரையும் சபையாரையும் திருச்சபையும் பலதரப்பட்ட இன்னல்களிலிருந்து, இடர்பாடுகளிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, கடன் சுமையிலிருந்தும் நம்மை பாதுகாத்து கரம் பிடித்து அன்று செங்கடலை கடக்கச் செய்த அதே தேவன், அன்று யோர்தான் நதிக்கரையை கடக்கச் செய்த அதே தேவன் இன்று நம்மோடு பயணிக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று வாழ்க்கையில் சோர்வு, தளர்வு, இதிலிருந்து நான் கடந்து வர முடியுமா? இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுதலை பெற முடியுமா? அல்லது இந்த கடன் சுமையிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா? அல்லது இந்த வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்குமா என்ற அவநம்பிக்கையோடு வாழக்கூடிய மக்களுக்கு இன்று திருப்பாடல் ஆசிரியர் அருமையாக கூறுகிறார், கவலைப்படாதீர்கள், நான் அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு இவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்களும் செய்திருக்கின்றேன் என்றால் நீங்கள் என்னுடைய மக்கள், என்னுடைய பிள்ளைகள், நீங்கள் கேட்டு நான் கொடுக்காமல் இருப்பேனா? கண்டிப்பாக நிச்சயமாக இதோ நீங்களும் கடந்து வருவீர்கள், இதுவும் கடந்து போகும், இந்த நிலையும் மாறும், இந்த சூழ்நிலையும் மாறும், இந்த நபரும் மாறுவார், நம்முடைய குடும்ப சூழ்நிலையும் மாறும் என்பதுதான் நமக்கு திருப்பாடல் ஆசிரியர் நம்பிக்கை ஊட்டுகிறார். ஆகையால் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்றாடம் குழுவாக இணைந்து ஆண்டவரை போற்றி புகழவும் அவரை ஆர்ப்பரிக்கவும் நாம் தயாராக இருக்க வேண்டும். குழு ஜெபத்தை அவர் அபரிதமாக ஆசீர்வதிக்கின்றார். எங்கு இருவர் மூவர் கூடி ஜெபிக்கக்கூடிய இடத்தில் நான் பிரசன்னமாக இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் இந்த நாளில் நாம் கூடி இணைந்து ஜெபிக்கின்ற வேளையில அங்கு உயிருள்ள கடவுளாக இருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான நாளில் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் இணைந்து ஜெபிக்கின்ற போது இதோ அங்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செங்கடலை கடந்தது போல, அந்த யோர்தான் நதியை கடந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் பலதரப்பட்ட நிலையிலிருந்து நாம் கடந்து வருவோம் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த நாளை ஒப்பு கொடுப்போம். இந்த நாளிலே நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளிலே நாங்கள் நோய் நொடியற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் பலதரப்பட்ட இன்னல்களோடும் சிக்கலோடும் பிரச்சனையோடும் மன அழுத்தத்தோடும் மன போராட்டத்தோடும் உடல் ரீதியான மன ரீதியான பொருளாதார ரீதியான பலதரப்பட்ட பிரச்சனைகளை நாங்கள் அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். இது கடந்து போகுமா? இதிலிருந்து விடுதலை கிடைக்குமா? விமோச்சனம் கிடைக்குமா? என்னுடைய கணவர் என்னுடைய பிள்ளைகள் மனம் மாறுவார்களா? வேலை கிடைக்குமா? வெளிநாடு செல்ல முடியுமா என்ற பலதரப்பட்ட தடைகள் இருக்கின்றன. அன்று செங்கடலை கடக்கச் செய்த தேவனே, அன்று யோர்தான் நதியை கடக்கச் செய்த தேவனே, நாங்களும் கடந்து வர வேண்டும், கடந்து வருவோம் என்ற நம்பிக்கையோடு திருப்பாடல் ஆசிரியரோடு நாங்களும் இணைந்து ஜெபிக்கின்றோம். அப்பா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை நாங்கள் மேன்மைப்படுத்துகிறோம். ஏனென்றால் மேன்மைப்படுத்தப்படுத்த எங்களையும் நீ கண்டிப்பாக மேன்மைப்படுத்துவீர், உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த நாளை உன்னுடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அந்த நாவை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமேன்.